தமிழகத்தில் கூடுதல் சலுகைகளுடன் தனியார் மினி பேருந்துகளை இயக்குவது தொடர்பான புதிய வரைவு திட்ட அறிக்கையை மாநில அரசு வெளியிட்டுள்ளது. இந்த மினி பேருந்துகளை சென்னை மாநகரின் சில பகுதிகளில் இயக்குவதற்கும் அரசு அனுமதி வழங்க திட்டமிட்டுள்ளது. அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பருப்பு, பாமாயில் விநியோகிக்கப்பட்டு வருவதாக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். நியாய விலை கடைகளில் பொருட்கள் விநியோகம் செய்யப்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். அதற்கு பதிலளித்து அமைச்சர் சக்கரபாணி இவ்வாறு அறிக்கை வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை இயக்கினால் பறிமுதல் செய்யப்படும் என போக்குவரத்து ஆணையர் ஆ. சண்முகசுந்தரம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அகில இந்திய சுற்றுலா அனுமதி சீட்டு பெற்ற வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் தமிழகத்தில் பயணிகள் பேருந்துகள் போல் செயல்படுவதால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. எனவே வெளிமாநில பதிவெண் ஆம்னி பேருந்துகளை தமிழக பதிவெண்ணில் மாற்ற போக்குவரத்து துறை உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் நான்கு இடங்களில் புதிதாக அகழாய்வை மேற்கொள்வதற்கான பணிகளை முதலமைச்சர் மு க stalin சென்னை தலைமை செயலகத்திலிருந்து காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக மதுரை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட கூடுதல் இறுதி அறிக்கையை தாக்கல் செய்ய சிபிஐ-க்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் இருந்து ஹூப்ளிக்கு இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் ஆறு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றவியல் தொடர்பான மூன்று புதிய சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னர் மாநில அரசுகளின் கருத்துக்களை பெற வேண்டும், அதுவரை புதிய சட்டங்களை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு முதலமைச்சர் மு க stalin வேண்டுகோள் விடுத்துள்ளார். விண்ணில் விரைவில் செலுத்தப்படவுள்ள இந்தியாவின் ஜிசாட் என் டூ தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் மூலம் வினாடிக்கு நாற்பத்தி எட்டு ஜிபி வேகத்தில் இணைய சேவையை வழங்க முடியும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. கோவை மாநகரின் முக்கிய சாலைகளில் ஒன்றான காந்திபுரம் நூறு அடி சாலையில் பாதாள சாக்கடை குழியில் பெண் ஒருவர் தவறி விழுந்த சம்பவத்தில் ஒப்பந்ததாரருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. உடுமலையில் சிறுமிகளை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் தொடர்புடைய ஆறு பேரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் அடைக்க திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார்.
செங்கல்பட்டு பைபாஸ் அருகே கார் பழுது பார்த்து கொண்டிருந்த இரண்டு பேர் மீது அதிவேகமாக வந்த கார் மோதியதில் இரண்டு பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். மயிலாப்பூர் சாய்பாபா கோவில் அருகே உள்ள கால்வாயில் அடையாளம் தெரியாத ஆண் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இறந்தவர் யார், அவர் கொலை செய்யப்பட்டாரா என்று மயிலாப்பூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையில் மழை காரணமாக இரண்டாவது நாளாக விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் கடந்த இரண்டு நாட்களாக இரவு நேரங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் நேற்று காலை விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. நேற்றும் சென்னையில் நள்ளிரவில் சூறைக்காற்று, இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. இதனால் விமான சேவை இரண்டாவது நாளாக இன்றும் பாதிக்கப்பட்டுள்ளது. பனிரண்டு விமானங்கள் தரையிறங்குவதிலும் பதினான்கு விமானங்கள் புறப்படுவதிலும் தாமதம் ஏற்பட்டது. கோழிக்கோட்டில் இருந்து எழுபது பயணிகளுடன் சென்னை வந்து கொண்டிருந்த இண்டிகோ விமானம் நீண்ட நேரம் வானில் வட்டமடித்தது. டெல்லியில் இருந்து நூற்று ஐம்பத்தி எட்டு பயணிகளுடன் சென்னை வந்த விமானமும் நீண்ட நேரம் வானிலேயே காத்திருந்தது. நீண்ட நேரத்திற்கு பிறகு கோழிக்கோடு விமானம் திருச்சிக்கும் டெல்லி விமானம் பெங்களூருவுக்கும் திருப்பிவிடப்பட்டன. இதனால் பயணிகள் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். இலங்கை கடற்படை அட்டகாசத்திற்கு மத்திய அரசு முடிவு கட்ட வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அமைச்சர் ஜெய்சங்கர் நாளை இலங்கைக்கு செல்லவிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இலங்கை அதிபர் உடனான சந்திப்பின் போது தமிழக மீனவர்களின் சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண வழிவகை செய்ய வேண்டும் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இந்தியன் டூ, கல்கி படங்களுக்கு டப்பிங் பேசும் பணி இருந்ததால் திமுக முப்பெரும் விழாவில் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் பங்கேற்கவில்லை என்று கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை கொண்டாடும் வகையில் கோவையில் முப்பெரும் விழா நடந்தது. அதில் திமுக கூட்டணி தலைவர்கள் கலந்து கொண்டனர். கமல் புறக்கணித்ததாக தகவல் வெளியானது. இந்நிலையில் திமுக பொருளாளர் டி ஆர் பாலு, வீட்டு வசதி வாரிய தலைவர் பூச்சி முருகன் ஆகியோர் சென்னையில் நடிகர் கமல்ஹாசனை அவரது கட்சி அலுவலகத்தில் சந்தித்தனர். திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ததற்கும் தனக்காக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் பேசியதற்கும் டி ஆர் பாலு நன்றி தெரிவித்தார். பின்னர் விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என திமுக சார்பில் நடிகர் கமல்ஹாசனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வயநாடு மக்களவைத் தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் போட்டியிடும் என்று அக்கட்சியின் மாநில செயலர் பினோய் விஸ்வம் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியின் ராஜினாமாவால் இடைத்தேர்தலை எதிர்நோக்கியுள்ள இந்த தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் அவரது சகோதரியும் கட்சியின் பொதுச் செயலாளருமான பிரியங்கா காந்தி களமிறங்க உள்ளார். இந்த சூழலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் தங்கள் வேட்பாளரை களமிறக்க உள்ளதாக தெரிவித்துள்ளது.